வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு தம்பி ஜானகிராமன் அப்படிங்கிறவர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தாரு. மேடம், மற்ற தவங்கள் எல்லாமே நாம் மூலாதாரத்தில் ஆரம்பித்து ஆக்னையிலையோ துரியத்திலையோ முடிக்கிறோம், அல்லது ஆக்னையில் ஆரம்பித்து துரியத்தில் முடிக்கிறோம், மூலாதாரத்தில் முடிக்கிறோம், அப்படி பண்ணுறோம். அல்லது துரியத்தில் ஆரம்பித்து துரியத்திலேயே முடிக்கிறோம், அல்லது மூலாதாரத்தில் முடிக்கிறோம், ஆக்னையில் முடிக்கிறோம். ஆனால் பஞ்சபூத நவகிரக தவம் மட்டும் நாம் ஆரம்பிக்கிறதும் பஞ்சபூதங்கள்லேருந்து ஆரம்பிச்சிடுறோம். முடிக்கும் போது மகர்ஷி அவர்கள் கரெக்டாக என்ன சொல்றாரு, இதே போலதான் எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இதே இரையாற்றல் நிரம்பி இருக்கிறது, அதனால யாருக்கும் துன்பம் கொடுக்காது வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பண்பினை நாம் வளர்த்து கொள்வோம்னு சுவாமிஜி அவர்கள் முடிக்கிறார். அப்ப ஏன் பஞ்சபூத நவகிரக தவத்துல மட்டும் நாம இந்த மாதிரி செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தாரு. அது நான் சிவகங்கையை சேர்ந்த பேராசிரியை ராஜேஸ்வரி அக்கா கிட்ட டிஸ்கஸ் பண்ணும் பொழுது அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்ப கரெக்டான ஒரு பாயிண்டாக தோன்றியது. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது பொதுவாக மற்ற தவங்கள் எல்லாமே நம்முடைய குண்டலினி மகாசக்தியை ரைஸ் பண்ணக்கூடிய தவங்கள். உடலுக்குள்ள ஆரம்பிச்சு சக்திகளம் சிவகளம் வரைக்கும் போயிட்டு திரும்ப உடலுக்குள்ள நம்ம முடிக்கிறோம். அப்ப மற்ற எல்லா தவங்களுமே நம்முடைய குண்டலினி மகாசக்தியை ரைஸ் பண்ற காரணத்தினால அதை கரெக்டா எங்க ஆரம்பிக்கணுமோ அங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கணுமோ அங்கதான் முடிக்கணும் அப்படிங்கிறது சுவாமிஜி அவர்கள் சொல்லி வச்சிருக்காரு. ஒன்னு சாந்தியில முடிக்கணும், இல்லைன்னா ஆக்ஞையில முடிக்கலாம், இல்லைன்னா துரியத்துல முடிக்கலாம், மற்ற எல்லா தவங்களும். ஆனா பஞ்சபூத நவகிரக தவங்கிறது நாம குண்டலினி மகாசக்தியை ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு தவம் கிடையாது. நாம என்ன பண்றோம்னா பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா அலைகளையும் நம்ம உடலோடு ஏற்று உயிர்கலப்பு பெற்று லயமாக்கி கொள்றோம், அதோட ஒருங்கிணைத்து கொள்றோம். அதன் மூலமாக பஞ்சபூதங்களாகட்டும் நவகிரகங்களாகட்டும் அதையும் தாண்டி இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரங்கள்லேருந்தும் கோள்கள்லேருந்தும் வரக்கூடிய ஆற்றலை தீயதா இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகமான பலன் கொடுக்கக்கூடியதா இருந்தாலும் சரி, சமப்படுத்தி நல்ல முறையில நமக்கு வாழ்க்கைக்கு பயனாக்கி கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தத்துவத்துல வடிவமைக்கப்பட்டதுதான் நம்முடைய பஞ்சபூத நவகிரக தவம். மற்ற தவங்கள் எல்லாமே நம்முடைய குண்டலினி சக்தியை ரைஸ் பண்ணக்கூடிய தவங்களாக இருக்கிற காரணத்தினாலதான் சுவாமிஜி அவர்கள் பஞ்சபூத நவகிரக தவத்துக்கு மட்டும் நேரடியா பஞ்சபூதங்கள்ல ஆரம்பிக்கிறாரு, முடிக்கும் போது இறைநிலையிலேருந்து நேரடியா கொண்டு வந்து நமக்குள்ளேயும் அதே இரையாற்றல் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் அதே இரையாற்றல் இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்யறாரு. வாழ்க வளமுடன்.